குறைக்கிற நாய் கடிக்காதும்பாங்கல்ல, அதே மாதிரி தான் இந்த எலெக்ஷனை பற்றி வாயிலேயே பேசுகிற நாய் ஓட்டு போடுற அன்னைக்கு என்னைக்காச்சும் ஓடி போயிடும். எவ்வளவு ஆயிரம் கோடியை இறைச்சி எலெக்ஷன் நடத்துகிறாங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எவனுக்கு நடத்துகிறாங்க? எவன் நடத்துனா எனக்கு என்ன, எவன் ஜெயிச்சா எனக்கு என்ன, எவன் ஏன் ஓட்டை போட்டால் ஏன் எனக்கு என்ன அப்படின்ற மாதிரி இஷ்டத்துக்கு கிளம்பி எங்கேயாச்சும் ஓடிடுறாங்க சார். யாருக்கு நடத்துகிறாங்க? யாருக்காக நடத்துகிறாங்க? அதான் இந்த ஐபிஎல் மேட்ச் இருக்குல்ல, இந்த ஐபிஎல் மேட்ச் வந்துட்டால் போதும், டிக்கெட்டு எடுக்கிறதுக்காக கிளம்பி விடிய காலையிலே ஓடிடுவாங்க பார்த்துங்க. இல்லை சில பேர்ல ரெண்டு நாள் தங்கி உட்காந்துருப்பாங்க. ஆனால் அவங்களால ஒரு அரை நாள் அவங்க வாழ்க்கையில் அந்த அரை நாளை கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்கேயாச்சும் ஒரு ட்ரிப்பை போட்டு பிளான் பண்ணிட்டு என்ஜாய்மெண்ட்டுக்கு ஓடிடுறாங்க. இப்போ தேட்டருக்கு போகிறேன், ஏன்டா போக மாட்டேன்னா, யாரா அங்கெல்லாம் போய் க்யூவில் நின்று ஓட்டை போட்டுக்கிட்டு சை, இதெல்லாம் ஒரு பொழப்பா? தேட்டருக்கு போகிறாள், இன்டர்வலில் எவ்வளவு நேரம் இடையில நிற்கிறான் பாப்கார்னுக்காகவும் அந்த பெப்சிக்காகவும். இதில் வாங்க வா அதில் அது வாங்கிட்டு அப்படியே உள்ளேயும் போகிறதில்ல, அந்த பொடியை போட்டு குளுக்கிறதுக்காக அதுக்கு ஒரு க்யூவில் நிற்கிறாங்க. அதுக்கெல்லாம் க்யூவில் நிற்கிறதுக்கு இவங்களுக்கு வந்து வலிக்கலை, ஆனால் இதுக்கு மட்டும் வலிக்குது சார், இதுக்கு மட்டும் வலிக்குது. சோறு திங்கிறதுக்கு போகிறோம்ல க்யூவில், க்யூவில் நின்று வரிசையாக நின்று இப்போ ஒரு கல்யாணத்துக்கு போகிறப்ப எங்கேயாவது எவனா சாப்பிடாம வர்றான்னா பந்தியில் போய் பின்னாடி, அவன் எவ்வளோ பெரிய ஆளாக வேணாலும் இருக்கட்டும், பந்தியில் போய் பின்னாடி நின்றுக்கிறோம்ல, பின்னாடி நின்று அவன் எப்போ எந்திரிப்பான்னு கையை கட்டி வெயிட் பண்ண, அதுக்கெல்லாம் நம்மளால் வெயிட் பண்ண முடியும் சார். ஆனால் இதுக்கு ஒரு அரை நாள் நம்மளால் மனசு கேட்க மாட்டேங்குது. இவங்கெல்லாம் இப்படி இருந்துச்சு ஓடி போகிற, உண்மையிலே இவங்களால தான் குட்டி சவர போகிறது. இது அத்தனையுமே காசு வச்சிருக்கவன், படித்தவன், நல்ல வேலையில் இருக்கிறவன். அதான் இப்போ போறியல்ல, எலெக்ஷன் முடிச்சுட்டு கீழே இறங்கி வர்றப்போ ஒரு அரை மணி நேரம் உன்னால் ஸ்பெண்ட் பண்ண முடியல அப்படின்னா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு ஆப் பண்ணிப்பாங்க உட்காந்து எல்லாரும். நீ யாருக்கு வேணாலும் போட, அது ஓ பிரச்சனை, அது அடுத்து அது தலையெழுத்து, அதை யாராலையும் மாற்ற முடியாது. ஆனால் போடணும்ல, எங்கேயாச்சும் போடணும்ல போய். அதை போடாமல் உட்காந்துட்டு வியாக்கியானம் மட்டும் உட்காந்து நல்லா பேசுவாங்க. நல்லா அதில் பேசுறதுல அவங்க அடிச்சுக்கவே முடியாது. விட்டால் இந்தியாவை இவங்க அக்குள்ள வச்சுக்கிற மாதிரி பேசுவாங்க சார். ஆனால் பாருங்கள், ஆடி போயிட்டு ஒரு நாள் ஒரு அரை நாள் உட்காந்து அவங்களால ஓட்டு போட முடியாது. அது முடியாது, அது டைம் வேஸ்ட்டு. அது நான் ஃபேமிலி டைம், வாழ்க்கையில் அரை நாள் கூட நீங்களாம் வேஸ்ட் பண்ணது கிடையாது இல்லை. அரை நாள் மற்ற நாள் திங்கட்கிழமையெல்லாம் செத்து போயிடுவான் இல்லையா? அதனால் வெள்ளிக்கிழமையே கிளம்பி எல்லோரும் ஓடிடுறோம், ஓட்டு போட முடியாது. அந்த ஒரு நாளைக்கு மட்டும் நம்மளால் உடம்பு ஒத்துழைக்காது. அதை போட்டு என்னத்தை நாடு திருந்துட போதும். முதல்ல நீ திருந்துடா, நீங்கள் எல்லாம் திருந்துங்க. போடாமல் போயிட்டு ஊருக்குள்ளே உட்காந்துக்கிட்டு, அதாவது சில பேர் ஊருக்குள்ளே உட்காந்துட்டு கூட வரமாட்டான்.
அவனை அவனை சரி ரைட்டு போய் தொலை. ஆனால் சில பேர் ஊருக்குள்ளேயே இருக்க மாட்டான், ஓட்டு போடுற அன்னைக்கு இருந்தால் தானே பிரச்சனை. ஏன் சில பேர் என்ன சொல்லுவாங்க, இல்லைப்பா எல்லாம் தெரிஞ்சவங்களா இருக்காங்க, இவனுக்கு போகிறது அவனுக்கு உனக்கு பின்னாடியே வந்து விளக்கு பிடிச்சிட்டா பார்க்க போகிறாங்க, எவனை கேட்டாலும் உனக்கு தான் குத்துறேன்னு மூடிட்டு போக வேண்டியது தானே. இவங்களுக்கு அதுல எல்லாம் கிடையாது. இதை அவங்க ஒரு ஹாலிடே மாதிரி தான் பார்க்குறாங்களே தவிர இதை நமக்கான ஒரு நாளாக பார்த்ததே கிடையாது. அதுக்கப்புறம் உட்காந்து ஐயோ அம்மானு வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்க வேண்டியது. அடிமட்டத்தில் இருக்கிறவனுக்கு பிரச்சனை இல்லை, மேலே இருக்கிறவனுக்கு பிரச்சனை இல்லை. நடுவில் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் தான் சார் இந்த வேலையை இந்த வேலையை பார்க்குறது அவன் தான். மேலே உள்ளவன் போடுறான், கீழே உள்ளவன் போடுறான், நடுவில் இருக்கிறவன் மட்டும் நட்டுக்கிட்டு நிற்கிறாங்க. எங்களால் ஏன்டா இதெல்லாம் உட்காந்து போட்டுக்கிட்டு. இப்போ வெளியூரில் தங்கியிருக்கான், ஊருக்கு போக முடியல, இதுக்கு தனியாக ஒரு செலவாகும், பரவாயில்ல, அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியுது, அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியுது. ஆனால் இங்கே இருந்தால் நமக்கு ஏன் தேவையில்லாத வேலை, நம்ம இங்கே செலவு பண்ணி வெளியூருக்கு போயிடுவோம். போகிறான் பத்தியா, கிளம்பி குடும்பத்தோடு கிளம்பி போகிறாங்க. இவங்க எல்லாம் வச்சு அப்போ அவங்க வளர்க்குற விதம் எந்த லெவலில் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இவங்க இவங்கள என்ன பண்ணலாம், என்ன அதை மட்டும் இவங்களை என்ன உண்மையிலே பா ஆசிர கையில் கிடச்சாலும் பிரித்து மேய்ஞ்சிடலாமான்னு வருங்க இந்த நாய்களை. உண்மையில இவங்களை நாயின்னு கூப்பிட்ற நீ இருக்கிறது வேஸ்ட்டு. உனக்கு அதாவது உனக்கு ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க, அடையாள அட்டை கொடுத்துருக்காங்க, நீ வாயில் பேசுகிற அப்படின்றதுனால நீ மனுஷன் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலையை செய்யணும்டா. இந்த வேலையை கூட செய்ய முடியாது அப்படி என்ன, அப்படி எதுக்கு உசுரோடு இருந்துக்கிட்டு நீ நீ எல்லாம் ஓட்டர் லிஸ்ட்டில் உன் பேர் இருக்கிறதே சாவக்கேடு. உன்னையெல்லாம் தூக்கிட்டு செத்துட்டேன்னு சொல்லிட்டு பேசாமல் தூக்கி போட்டுடலாம். ஐயா என் ஓட்டை நான் போடலை, நான் எனக்கு எந்த உரிமையும் வேண்டாம், எனக்கு ஒரு இலவு வேண்டாம், நீங்கள் எங்கள் தயவுசெய்து கிளம்பி போயிருங்க, என்னையெல்லாம் ஒரு ஆளாகவே மதிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் எழுதி வச்சுட்டு எங்கேயாவது ஓடிடு.